இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கை தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய எச்சரிக்கை தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது தமிழ் மாதமான ஆடி மாதமானது பிறக்க போதுங்க. அந்த ஆடி மாதம் பிறக்கக்கூடிய மாத ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிறக்கக்கூடிய ஆடி மாதத்துடைய முழு பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ ஆடி மாத பலனை வாங்க இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஆடி மாதங்கிறது தமிழ் மாதத்தில் நான்காவதாக வரக்கூடிய மாதம். மொத்தம் தமிழ் மாதம் பன்னிரெண்டு இருக்குது. அதில் நான்காவதாக வரக்கூடிய ஆடி மாதம் மட்டும் ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா ஆடி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வீகமான மாதம் என்று அழைக்கப்படுது. இந்த ஆடி மாதத்துக்குன்னு இருக்கக்கூடிய சிறப்புகளை கண்டிப்பாக ஒவ்வொருவருமே தெரிந்து கொள்ளணும். ஆடி மாதத்துக்கான சிறப்புகளையும் ஆடி மாதத்தில் உங்களுக்கான பலன்களையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். தனுசு ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆடி மாதம் என்னைக்கு பிறக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஜூலையுடைய பதினேழாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு ஆடியுடைய ஒன்றாம் தேதியானது பிறக்குது. ஆடி பிறக்கக்கூடிய ஒன்றாம் தேதியிலிருந்து ஆடி முடிகிற வரைக்கும் கிரகநிலைகள் இப்படி அமைந்திருக்கு. கிரகநிலைகளில் சூரியன் வந்து கடக ராசியில தான் பயணம் செய்வார். சூரியன் கடக ராசியில பயணம் செய்யக்கூடிய மாதத்தை கடக மாதம் என்று அழைக்கப்படும். ஆக்சுவலி இது கடக மாதம் மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்துக்குன்னு நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் ஆடி மாதத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்புகளை சொல்ல போகிறேன். ஜோதிட ரீதியாக அறிவியல் ரீதியாக ஆடி மாதம் எந்த அளவுக்கு சிறப்புகள் இருந்ததுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு பலன்களை தெரிஞ்சுக்குங்க. வாங்க பார்க்கலாம். ஆடி மாதத்தை அடிப்படையாக வைத்து தான் பல சுப நிகழ்ச்சிகளை முன்னோர்கள் நடத்துகிறாங்க. ஆடிய கற்கடக மாதம் என்றும் அழைக்கப்படும். காரணம் சூரியன் கடக ராசியில பயணம் செய்யறதுனால. மாதங்களை பொறுத்த வரைக்கும் உத்தராயணம் தாட்சாயணம் என இரு பிரிவுகள் இருக்கு. இதில் தாட்சாயணிய புண்ணிய காலம் ஆடி மாதத்துல துவங்குது. ஆடி மாதம் முதல் மார்கழி வரை தாட்சாயணிய காலமாகவும் தை முதல் ஆணி வரை உத்தராயணம் என பிரிக்கப்படுது. ஆக்சுவலி இது எப்படி பிரிக்கப்படுதுன்னா சூரியனுடைய பவன இயக்கம் வடகிழக்கு தென்கிழக்கு வைத்து இது வரையறுக்கப்படுது. இதில் தாட்சாயணிய துவங்கக்கூடிய ஆடி மாதத்தில் சூரியனிலிருந்து சூட்சும சக்திகள் வெளிப்படும். அதனால தான் வேத பாராயணங்கள், மந்திரங்கள், ஜபங்கள், மாந்திரிகம் ஆகியவற்றுக்கு ஆடி மாதம் சிறந்ததாக கருதப்படுது.
அதே போல் பிராணவாயு அதிகமாக கிடைப்பதும் ஆடியில தான். ஸோ ஜீவ ஆதார சக்தி அதிகம் இருக்கக்கூடிய மாதமும் ஆடியில தான். அதனால தான் ஆடி மாதத்தை சக்தி மாதம் என்று பண்டைய ஜோதிட நூல்கள்லேயே குறிப்பிடப்படுது. எனவே இந்த மாதத்தில் இன்னொரு ஸ்பெஷல் விதை விதைப்பதை முன்னோர்கள் மேற்கொள்கிறாங்க. ஆக்சுவலி ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழி உருவானதற்கு ஒரு காரணம் இருக்குது. ஆடியில் உத்தராயண காலத்தில் சூரியனிலிருந்து வெளிப்படக்கூடிய கதிர்களை விட தாட்சாண்ய காலமான ஆடியில் சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் விவசாயத்துக்கு உகந்ததாக இருக்குது. அந்த காரணத்தினால தான் முன்னோர்கள் வந்து இந்த பழமொழியை உருவாக்கி இன்றளவும் நம்மளை பயன்படுத்திக்க சொல்கிறாங்க. அதே போல் சுற்றுப்புறத்தை தூய்மையாக்கி தெய்வங்களான அம்மன் வழிபாடு உள்ளுணர்வை மேம்படுத்தி கொள்ள ஆடி மாதம் பயன்படுது. வேப்பிலையை அம்மனுக்கு சாத்தி வணங்குறது, கூழ் ஊற்றி விழா நடத்துறது, இதெல்லாம் ஆடி மாதத்தில் நடக்கும். இதற்கு காரணமும் இருக்குது. ஆடி மாதத்தில் கிடைக்கக்கூடிய வேப்பிலை குழந்தைகளுக்கு அபார மருத்துவ தெய்வீக குணம் இருக்குது. ஆக்சுவலி ஆடி மாதத்தில் பொதுவாக காற்று அதிகமாக வீசும். இதில் நோய் தொற்று வரக்கூடாதுங்கிறதுக்காக வேப்பிலை பயன்படுத்தப்படுது. அதே போல் அந்த காலத்தில் எளிதில் ஜீர்ணிக்கக்கூடிய வகையில் உணவுகள் சாப்பிடுவாங்க, அதாவது கூழ் சாப்பிடுவாங்க. அது இன்றளவும் ஃபாலோ பண்ணப்பட்டுட்டு வருது. இதனால் ஆரோக்கியத்துக்கு நல்லது. ஸோ கூழ் சாப்பிட்றது, வேப்பிலை பயன்படுத்துறது, இது எல்லாமே அறிவியல் ரீதியாகவும் ஆடியில் ரொம்ப நல்லது. அப்புறம் துர்கை, காளி உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டுக்கு உரியதாக ஆடி மாதம் கருதப்படுகிறது. இதே போல் பதினெட்டாம் பெருக்கு எனப்படக்கூடிய ஆடி பதினெட்டு விழா மிகவும் ஆடியில் உன்னதமானது. இந்த தினம் எந்த நட்சத்திரம் திதியில் வந்தாலும் புதிய முயற்சிகளை யார் செய்தாலும் அனைத்து தரப்பினர்களுக்கும் வெற்றியாகும். ஆடிப்பெருக்கு தினத்தில் இன்னும் சொல்லப்போனால் நதியோரம் உள்ள கோவில்களில் கன்னி பெண்கள் வழிபாடு செய்தால் சிறப்பான கணவர் அமைவாங்க. சுமங்கலி பெண்கள் இது போன்று வழிபாடு நடத்தினால் உங்களுக்கு துணைவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். சப்த கன்னிகளை உருவாக்கி ஆடிப்பெருக்கு வழிபாடு மேற்கொள்வது நல்ல பலனை பேசிக்காகவே தரும். அதே போல் ஆடியில் பூரம் விழா கேரளாவில் விமர்சையாக கொண்டாடப்படும். தமிழகத்தில் காஞ்சி காமாட்சியம்மன் கோவிலில் மிக அருமையாக கொண்டாடப்படும். இப்படி பல சுப நிகழ்வுகள் ஏராளமாக நடைபெறுவது ஆடி மாதம். அதனால் ஆடி மாதம் பல வகையில் சிறந்தது என்பது சொல்லப்படுது. இப்பேற்பட்ட இந்த ஆடி மாதத்தில் உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு குரு சுக்கிரன் ராகுவால் குட் நியூஸ் வரும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அதாவது தொட்டதெல்லாம் ஹிட் ஆகக்கூடிய நேரம் என்று சொல்லப்பட்டிருக்கு. என்ன மாதிரியான குட் நியூஸ் வரும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு விளக்க போகிறேன். ஸோ உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி குட் நியூஸ் வரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஆனி மாதம் நிறைவடைந்து ஆடி மாதம் தொடங்குது. சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரக்கூடிய இந்த அற்புதமான ஆடி மாதத்தில் தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த ஜோதிட வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறேன். ஸோ என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க.
ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆவது வழக்கம். இந்த கிரக மாற்றங்களால் சில ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்களும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களும் ஏற்படும். அப்படி ஆடி மாதம் முடிந்து தற்போது ஆடி மாதமானது பிறக்க போகுது. ஆடி மாதம் என்பது அம்மனுக்குரிய மாதமாகும். ஆடி திருவிழா, குலதெய்வ வழிபாடு, நல்ல காரியங்கள், உணவு தானமாக கொடுப்பது, அனைத்து கோவில்களுடைய திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படும். சூரியனுடைய நகர்வை வைத்தே ஒவ்வொரு மாதமும் கணக்கிடப்படும். சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரக்கூடிய மாதம் ஆடி மாதம். ஆடி மாதத்தில் இதனால் அமாவாசை வருவது மிகவும் சிறப்பானது. ஆக்சுவலி மிதுன மனையில் குரு பகவான் இருக்கிறார். கன்னி மனையில் செவ்வாய் பகவான் ஆடி பன்னிரெண்டாம் தேதி பயிற்சி ஆகிறார். சுக்கிர பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகிறார். சூரிய பகவான் கடகமனையில இந்த மாதம் முழுவதும் அமர்ந்து கொண்டு பலனை கொடுக்க போறார். கேது பகவான் சிம்மத்திலையும் ராகு கும்பத்திலையும் இருக்கிறார். சனி பகவான் வக்ரம் அடைந்து மீனமனையில இருக்க போறார். அந்த வகையில இந்த ஆடி மாதத்துல இப்படி உங்கள் ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள், மேன்மைகள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் தான் இப்போ நான் சொல்ல போறேன். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்கும். ரெண்டு சுபார்கள் வலுத்து ராசியை பார்க்கறாங்க. ஏழாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் இணைந்து ராசியை பார்க்கறாங்க. அதே போல மூன்றாவது இடத்தில் குருவின் பார்வையில ராகு இருப்பது அருமையான நல்ல அமைப்பாகும். அதனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே இனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றியடையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல அறிமுகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். எட்டாவது இடத்துல பாக்கியாதிபதி மறைந்தாலும் கூட பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. மூன்றாம் இடத்தில் குருவின் பார்வையில் ராகு இருப்பதால் புதிய அறிமுகங்களால் ஆதாயம் உண்டாகும். முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி காணக்கூடிய யோகம் உண்டாகும். அரசு துறை அலுவலர்கள், அமைச்சர்கள் போன்றோரை பார்க்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு உங்களை தேடி அவர்கள் வரக்கூடிய யோகம் இந்த மாதம் ஏற்படும். அப்புறம் சமுதாயத்தில் பெரிய நிலையில் இருப்பவர்களுக்கு சிறிய உதவிகளை செய்து அவர்கள் மனதில் நீங்கா இடம் பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆடி மாதத்தில் அற்புதமான யோகங்களை பெறுவீங்க. கடந்த ஒரு வருடமாக கடன், நோய், எதிரியால் பாதிக்கப்பட்டு வந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அதற்கான நிவர்த்தி இந்த மாதம் ஏற்படும். பிரகாசமான காலகட்டமாக உங்களுக்கு அமையும். அப்புறம் இதுவரை இருந்து வந்த கடன் தொந்தரவுகள் அனைத்தும் தீர்ந்து மகிழ்வீங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு நல்ல மருந்துகளும் மருத்துவருடைய ஆலோசனையும் கிடைக்கும். நிறைய குழப்பமான விஷயங்கள் அனைத்தும் நீங்கி இனி எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று சிந்திக்கக்கூடிய யோகம் பொருந்திய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். அப்புறம் எட்டில் சூரியன் வந்து வலுவாக இருக்கிறதுனால தந்தையோடு சிறிது முரண்பாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்பாவை பிரிந்திருக்கக்கூடிய அமைப்பு, அப்பாவின் உடல்நிலையில பிரச்சனை போன்ற பல்வேறு விதமான கவலைகள் வந்து போகும். தந்தையின் உடல்நிலையில இருந்த பாதிப்புகள் அனைத்தும் பரிபூர்ணமாக நீங்கும். சிலருக்கு தந்தையின் சொத்துக்கள் குறித்த கலக்கங்கள் ஏற்படும். மற்றபடி எழுபது சதவீதம் முன்னேற்றம் இருந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு கட்டாயமாக அமையும். ஸோ இதுதாங்க உங்களுக்கு ஆடி மாதத்துக்கான பலன். ஸோ இந்த ஆடி மாதத்துக்கான பலனை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். அதுக்கப்புறம் இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான தாள்களை எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு உடனே பார்த்து பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.